மீனம். மீனராசிக்காரர்களுக்கு பனிரெண்டாம் இடத்துல ஐந்து கிரகங்கள் ஒன்று கூடுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். இந்த மாதத்தில் எதுனா கஷ்டங்கள் இருக்குமா? அப்படிலாம் பெரிய கஷ்டங்கள் இருக்காது. ஜென்மச்சனிக்கு இந்த மாதம் ஒரு பாதுகாப்பு தான். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கடுமையான மன அழுத்தத்தில் இருக்கிறீர்கள் என்பது தான் உண்மை. இளைய பருவத்தினர், ஒரு நாற்பது வயதுக்கு கீழாக இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் எல்லாருக்குமே திக்கு தெரியாத காட்டில் விட்டார் போல சில சூழ்நிலைகள் கண்டிப்பாக அமைந்திருக்கின்றன என்பது தான் உண்மை. ஜென்மச்சனினா என்ன? ஜோசியத்தை நம்பாத மீனராசிக்காரர்கள் கூட இதுதான் சனி அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் நாற்பது வயதுகளுக்கு மேலே இருப்பவர்களுக்கு பெரிய அளவில் சோதனைகள் கண்டிப்பாக இருக்காது. ஐம்பது வயதுக்கு மேலே இருப்பவர்களுக்கு நல்ல நல்ல பலன்கள் தான் இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய தன்மை. மாதத்தின் சிறப்பு என்ன? பதினோராம் இடத்துல வந்து ரெண்டு ஒன்பதுக்கு ரெண்டு ஒன்பதாம் அதிபதியாகிய ராஜயோகாதிபதி செவ்வாய் முதல் பகுதி இருபது நாட்களுக்கு உச்சம் என்கின்ற ஒரு வலிமையான நிலைமையில் இருக்கிறார். ஆக என்ன நடக்கும்? கஷ்ட நஷ்டங்கள் இருக்கும். ஆனால் காசு பணம் கை கொடுக்கும். பணம் இருந்தாலே எதையும் சமாளிச்சிடலான்ற ஒரு நிலைமை இருக்கு இல்லையா? அந்த மாதிரியாக ஏதாவது ஒன்றின் மூலமாக வருமானங்கள் வரக்கூடிய சூழல் இளைய பருவத்தினருக்கு கண்டிப்பாக உண்டு. ஆகவே சோதனைகளை சனி கொடுத்தாலும் கூட சகோதரர்களுடைய ஆதரவுனால, செவ்வாய் சுபத்துவமாக இருக்கிறார் இல்லையா, அண்ணனோ அக்காவோ தம்பியோ தங்கையோ தாங்குவதற்கு இப்போது மீனராசிக்காரர்களுக்கு தயாராக இருக்கிறார்கள் என்பது தான் உண்மை. இது அவரவருடைய தசாபுக்தி அமைப்புகளுக்கு ஏற்ப நடக்கும். அவங்கவுங்களுடைய தசாபுக்தி அமைப்புகளுக்கு ஏற்ப. ஏன்னா மீனராசிக்காரங்க உண்மையிலே கொஞ்சம் நல்ல மனுஷனாக இருப்பீங்க. மீனராசிக்காரன் உண்மையில் நல்லவன், வல்லவன், எல்லா விதத்திலையும் கொஞ்சம் பொறுமைசாலியாக, யாருக்கும் ஒரு இந்த கெடுதலை செய்துவிடக்கூடாது என்கின்ற அளவில் ஒரு கோடி ரூபாய் கொடுத்தாலும் நான் விலை போக மாட்டேன் என்று மனதிற்குள் ஒரு நல்ல விதமாக சொல்லக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு சனி ஒன்றும் பெரிய கெடுதலை இந்த மாதம் கொடுத்துட மாட்டாருங்க. உண்மையை சொல்லப்போனால் ப பன்னிரெண்டாம் இடத்திற்கு செவ்வாய் வரப்போகிறார். பன்னிரெண்டாம் இடத்திற்கு பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு வரப்போகிறார். அந்த இருபதாம் தேதிக்கு பிறகு வரப்போகின்ற கடைசி பத்து நாட்கள் கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கும். கடன் வாங்கக்கூடிய சூழல்கள் வரும். அசுப செலவுகள், விரைய செலவுகள், அப்பானால ஏதாவது செலவுகள், அப்பாவிற்கு அனுப்ப வேண்டியது, அப்பாவுக்கே திடீர்னு உடம்பு சரியில்லை, அல்லது அப்பா வந்து இந்த மாதிரியான ஒன்று சின்ன விஷயத்தை எதிர்பார்க்கிறார். இந்த மாதிரியாக தந்தை சார்ந்த, தந்தை வழி சார்ந்த சித்தப்பா, பெரியப்பா, அத்தைமார்கள் போன்றவர்களால் ஏதாவது ஒரு செலவுகள், தகுதிக்கு மீறிய செலவுகள் உண்மையில் உங்களில் சிலருக்கு கடைசி பத்து நாட்கள் வரும். அதை கொஞ்சம் சமாளிக்க முடியாமல் இருப்பீங்க. ஆனாலும் அந்த பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதிக்கு பிறகு மார்ச் மாதம் பிறக்க போதே, அதை அடுத்த மாதம் பார்ப்போம். அப்படி ஒன்றும் தலை போகிற செலவுகள் எதுவும் இருக்காது. சிலருக்கு கடன் வாங்கக்கூடிய சூழல்கள் வரும். கல்விக்காகவோ வேலைக்காகவோ அல்லது அத்தியாவசிய ஒன்றுக்காகவோ கடன் வாங்கக்கூடிய சூழலில் என்னடா அது கடன் வாங்க வேண்டியிருக்கே அப்படின்ற மாதிரியான சில அமைப்புகளையும் கொஞ்சம் மனம் நொந்து போய் கடன் வாங்கக்கூடிய சூழல்கள் வந்தாலும் கூட எதையும் சமாளிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் மன அழுத்தம் இருக்கின்றது என்பது தான் உண்மை. புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் மெதுமெதுவாக அந்த மன அழுத்தத்திலிருந்து இப்போது வெளியே வந்து விட்டீர்கள். ஆனாலும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன கஷ்டங்கள் இருக்கின்றன. அந்த கஷ்டங்கள் எல்லாமே வருகின்ற ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு விலகிவிடும் என்பதை மனதில் கொண்டு எந்த ஒரு முயற்சியவும் கொஞ்சம் பெரியவங்க கிட்ட கேட்டு, வாழ்க்கையில் வந்து எல்லாத்துக்கும் நம்மளே தனியாக செய்யணும்னு இவை அவசியம் இல்லை. நம்மளை விட பெரியவர்கள், அப்பா இருக்கிறாங்க, தாத்தா இருக்கிறாங்க, பாட்டி இருக்கிறாங்க, அம்மா இருக்கிறாங்க இல்லையா, பெரியவர்களிடம் கேட்டு உங்களுடைய முயற்சிகளை செய்ய வேண்டிய மாதமாக இளைய பருவத்தினருக்கு இந்த மாதம் இருந்தாலும் கூட ஒரு நாற்பத்தி ஐந்து ஐம்பது வயது தாண்டியவர்களுக்கு எல்லாம் நிறைவாக நடக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இல்லாத மாதமாகவே அமைந்திருக்கிறது. மீனராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த மாதம்.